Hi friends, Bakkiyam creational சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம என்ன குழம்பு வைக்க போகிறோம்னா, நம்ம சுண்டை வத்தல் போட்டு தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். புளிக்குழம்பு, சுண்டை வத்தல், கத்திரி வத்தல், மாவத்தல் இதெல்லாம் போட்டு தான் நம்ம குழம்பு வைக்க போகிறோம். அதுக்கு நான் சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், தக்காளி வச்சுருக்கேன், குழம்புக்கு தேவையான அளவு புளி வச்சுருக்கேன், பூண்டு கொஞ்சம் உரித்து வச்சுருக்கேன். இப்போ வந்து இந்த குழம்பு எப்படி வைக்கணும்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம வெது வெதுன்னு வெந்நீர் வச்சு சுண்டை வத்தலையும் கத்திரி வத்தலையும் அலசி எடுத்துக்கிட்டு சுண்டை வத்தலை நம்ம சுண்டை வத்தலையும் கத்திரி வத்தலையும் அலசி எடுத்துக்கிடுவோம். மாவத்தலை ஊற வச்சுருவோம். இப்போ வெந்நீர் வைக்கலாம் வாங்க. இப்போ நம்ம அரிசி கழுவுன தண்ணியை தான் காய வைக்கிறோம். இவங்க நல்லா காயட்டும். வெது வெதுன்னு காஞ்சதுக்கப்புறம் நம்ம அலசிக்கிடுவோம் சுண்டை வத்தலையும் கத்திரி வத்தலையும். இப்போ தண்ணி நல்லா காஞ்சிட்டாங்க, கத்திரி வத்தலை போட்டுக்கிறோம். ஏன்னா மண் அந்த நர நரப்பெல்லாம் இல்லாமல் இருக்கும், அதுக்காக தான் நம்ம அது மாதிரி போட்டுக்கிடுவோம். சுண்டை வத்தலையும் போட்டுக்கிடுவோம். நம்ம கேரளாவிலேருந்து ஹாஸ்னி சிஸ்டர் வந்து நம்மக்கிட்ட கேட்டாங்க, எனக்கு வந்து சுண்டை வத்தலில் புளிக்குழம்பு வச்சு காட்டுங்கம்மா அப்படின்னாங்க. லைவில் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக நான் வந்து எல்லாரும் பாருங்கள், ஆனால் அவங்க கேட்டாங்க. ஆல்ரெடி நான் நிறையா வீடியோ போட்டிருக்கேன் புளிக்குழம்பு வீடியோ. இருந்தாலும் அந்த சிஸ்டருக்காக இப்போ நான் சுண்டை வத்தல் வீடியோ புளிக்குழம்பு வீடியோ போட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன். இப்போ வந்து நம்ம இப்போ வெந்நீர் வச்சு நம்ம கத்திரி வத்தலும் சுண்டை வத்தலையும் நல்லா அலசி எடுத்துக்கிட்டோம். பூண்டு உரித்து வச்சுக்கிட்டோம். வெல்லம் வச்சுருக்கோம் பாருங்கள். அப்புறம் சின்ன வெங்காயம் நல்லா உரித்து முழுசாகவே வச்சுக்கிட்டேன். ஏன்னா நம்ம அப்படியே அலசி விட்டு அலசி உரிச்சிட்டு அலசி அள்ளி வச்சுருக்கோம். தக்காளியும் நல்லா அலசி அரிஞ்சு வச்சுக்கிட்டோம். புளி ஊற வச்சுருக்கோம். இப்போ வந்து இந்த சுண்டை வத்தல் புளிக்குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு வாங்க, இப்போ நான் உங்களுக்கு குழம்பு தாளிக்கிறது எப்படின்னு சொல்கிறேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டோம். நம்ம வந்து எண்ணெய் சட்டியை வச்சுக்குவோம். காயட்டும் சட்டி. நான் வந்து நல்லெண்ணெய் தான் எடுத்திருக்கேன். இப்போ நல்லெண்ணெய் தான் ஊற்ற போகிறேன் குழம்புக்கு. ஏன் நான் கொஞ்சம் அதிகமாக ஊற்றிருக்கேன்னா அந்த வத்தல்லாம் வந்து பொரிச்சுக்கிறணும், அதுக்காக. நல்லா காஞ்சிட்டுச்சு. நம்ம வந்து இந்த சுண்டை வத்தலையும் கத்திரி வத்தலையும் போட்டு நான் ஒரு பொறி பொரிச்சுக்கிடுவோம். பொரிச்சாதான் நம்மளுக்கு வந்து கத்திரி வத்தெல்லாம், ஏன்னா சுடுதண்ணி ஊற்றி அலசிருக்கோம் இல்லையா, அதனால நம்ம ஒரு பொரிச்சு எடுத்து வச்சுக்கிட்டு தான் தாளிக்கணும். பொரிஞ்சிருச்சு, நம்ம எடுத்துக்கிடுவோம். இது மாதிரி வச்சோம்னா நம்மளுக்கு வந்து நல்லா வாசமாக இருக்கும் குழம்பு. அதுக்காக தான் நான் ஃபஸ்ட்டு பொரிச்சுக்கிட்டேன். சுடுதண்ணி ஊற்றி அலசி எடுத்துக்கிட்டு பொரித்து நம்ம குழம்பு வச்சோம்னா நல்லாயிருக்கும். இப்போ வந்து நம்ம தாளிச்சுக்கிறோம். என்னென்ன போட்டு தாளிக்கிறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். வெள்ளைப்பூடு அதையும் போட்டு பொரிச்சு எடுத்துக்கிறோம். நல்லா இது மாதிரி செவந்த பக்கம் வந்தால் போதும், நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா செவந்துருச்சு, நான் இப்போ எடுத்துக்கிறேன்.
சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் நம்ம கொஞ்சம் காரம் கம்மியாக வச்சு இந்த குழம்பா ஊற்றி கொடுத்தோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாம் போல் இருக்கும். நம்மகிட்ட பசிக்குதுன்னு அவங்களே ஆல்ரெடி கேட்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. ரெண்டு கடுகு பருப்பு நம்ம போட்டுக்குவோம். அப்புறம் வெந்தயம், வெந்தயம் வந்து வ நம்ம போடுறது ரொம்பவே நல்லது. வெந்தயம் போட்டுக்கிட்டேன். இப்போ அவங்களும் பொரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க. கருவேப்பிலை போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் உரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அவங்களையும் சேர்த்துக்குவோம். வெங்காயம் நல்லா இந்த பக்குவத்துக்கு வதங்கிடணும். இந்த பக்குவத்துக்கு வதங்கினோன்னா நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறோம். இது மாதிரி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், இன்னும் கொஞ்சம் சாப்பிட்லாமான்னு இருக்கும். குழந்தைங்களுக்கு அடிக்கடி ஒரு பசியை தூண்டக்கூடிய ஒரு குழம்பு தான். நம்மளுக்கு வந்து சுண்டைக்காயிலலாம் அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்குது. அதே நேரத்தில் பூண்டு பூண்டு சின்ன வெங்காயமும் சேர்த்து குழம்பு வச்சாலே அந்த குழம்புனுடைய சுவையே தனியாக இருக்கும். அதனால தான் எந்த குழம்புக்கும் பூண்டு போடுறாங்க பார்த்தீங்களா. பூண்டு சேர்த்து சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு வச்சா நம்ம புளிக்குழம்பு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி எல்லாம் வதங்கட்டும், நம்ம அந்த புளியை கரைச்சிக்கிறோம். பாருங்க, இப்போ நம்மளுக்கு வதங்கிட்டாங்க. வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டு நம்ம வதக்கிக்கிட்டோம். இப்போ வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, பூண்டு, கத்திரி வத்தல், சுண்டைக்காய் வத்தல் எல்லாம் அவங்கள சேர்த்துக்குவோம். ஒரு கிண்டலை கொடுத்துருவோம். இப்போ மாவத்தலையும் நம்ம போட்டுருவோம். ஏன்னா சேர்ந்து வேகணும் இல்லையா, அதுக்காக மாவத்தலை ம நம்ம சுண்டை வத்தை இதெல்லாம் வந்து நம்ம பொரிச்சுக்கிட்டோம். கத்திரி வத்தல்லாம் பூண்டையும் நல்லா வதக்கிக்கிட்டோம். அதனால நம்ம இப்போ இந்த மாவத்தை நல்லா அலசிட்டோம். நல்லா சுடுதண்ணி போட்டு நல்லா அலசிக்கிட்டோம். இந்த வத்தலையும் இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்து ஒரு கிண்டலை கொடுத்துருவோம். இப்போ புளித்தண்ணி கரைச்சி வச்சுருக்கோமே, அவங்களையும் நம்ம ஊற்றிக்குவோம். குழம்புத்தூள் வந்து நம்ம நான் வந்து ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கிறேன். குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, அவங்கவுங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு நம்ம உப்பு போட்டுக்கிட்டால் போதும். இப்போ நல்லா ஒரு கிண்டி விட்டுக்கிடுவோம்.
இப்போ குழம்பு கொதிக்கட்டும், நல்லா கொதிக்கட்டும். நம்ம வந்து மூடியை போட்டுக்கிறோம். குழம்பு நல்லா கொதிச்சு வராங்க. வாசம் கம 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 கமன்னு அடிக்குது. இவங்களோட நம்ம இந்த ஒரு பொருளையும் இந்த வெல்லம் கொஞ்சம் போட்டுக்கிறோம். ஏன்னா மாவத்தெல்லாம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால குழம்பு சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதனால கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கிட்டோம். நம்மளுக்கு குழம்பு ரெடி ஆகிட்டாங்க. வாங்க இப்போ சுட சுட சாதத்துக்கு நம்ம சுண்டை வத்த குழம்பு வச்சு வச்சுருக்கோம், சாப்பிட்லாம் வாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் சாப்பிட்லாம். சுண்டை வத்தை, கத்திரி வத்தை, பூண்டெல்லாம் போட்டு அம்மா சூப்பராக குழம்பு வச்சுருக்கேன். நல்லா குழந்தைங்க விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு மாவத்தை, சுண்டை வத்தை எல்லாம் போட்டு வச்சுருக்கேன். சாப்பிட்லாம் வாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா
இந்த வீடியோவை பார்த்துட்டு நீங்களும் இது மாதிரி சுண்டை வத்தை மாவத்தை போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.